எந்த திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது தெரியுமா? எந்த திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தலை வைத்து படுப்போம். நம்முடைய வீட்டு வாசல் கிழக்கு திசையிலும் இருக்கலாம், மேற்கு திசையிலும் இருக்கலாம், தெற்கு திசையிலும் இருக்கலாம், வடக்கு திசையிலும் இருக்கலாம். வீட்டிற்குள் நம்முடைய வசதிக்கேற்றவாறு தலையை ஏதாவது ஒரு திசையில் வைத்து படிப்போம், படி படுத்து தூங்குவோம். ஆனால் வடக்கு திசையில் மட்டும் தலை வைத்து படுக்கக்கூடாது. நம்முடைய வீட்டில் எங்கே வீட்டிலாலும் சரி, வேறு எங்கே போனாலும் சரி, வடக்கு திசையில் தலை வைத்து படுத்து தூங்கக்கூடாது. இதை வந்து ஜாதகம், அஸ்ட்ராலஜி அந்த அடிப்படையில் கிடையாது. மின்காந்த அலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து வடக்கு திசையிலிருந்து அந்த தலை வழியை ஊ ஊருவி ஊடுருவி கால் வழியே வெளியேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மின்காந்த அலைகள் வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தோம்னா தலை வழியை ஊடுருவி கால் வழியே வெளியே வரும். தலை வழியில் ஊடுருவும் போது உள்ளே நுழையும் போது அந்த மின்காந்த அலைகள் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். காலில் வெளியே வரும்போது பவர் கம்மியாகும். அப்போ வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தோம்னா நம்முடைய மூளை, நம்முடைய தலைக்குள்ளே இருக்கிற அந்த மூளை வந்து மின்காந்த அலைகளால் பாதிக்கப்படும். ஞாபக சக்தி குறைபாடு வரும். மேலும் மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும் அப்படின்றாங்க. அதனால தான் வந்து வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தலை வணங்கி கும்பிடும்போது கூட சாமி படங்களை வந்து வடக்கு திசையில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா வடக்கை நீங்கள் தலை குனிஞ்சு குனியும் போது மின்காந்த அலைகள் ஊடுருவோம். அதனால் வந்து வடக்கு திசையை நோக்கி தலையை குனிஞ்சு சாமி கும்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களை அடக்கம் பண்ணும்போது கூட வடக்கு திசையில் தலையை வச்சு அடக்கம் பண்ண மாட்டாங்க. அதனால் வடக்கு திசையில் தலை வைத்து படு படுக்காமல் இருப்பது நல்லது. நீங்கள் படுத்து தூங்குனீங்கன்னா கிழக்கு திசையில் தலை வச்சு படுங்க, மேற்கு திசையில் தலை வச்சு படுங்க, தெற்கு திசையில் தலை வச்சு படுங்க. ஆனால் வடக்கு திசையில் தலை வச்சு படுக்க வேண்டாம். அதற்கு உடல்நல குறைவு ஏற்படும்.